இப்ப நம்ம ரொட்டீனா ஒரு முக்கால் மணி நேரம் வந்தோம், செய்தி கேட்டோம், போனோம், நம்ம கடமை முடிஞ்சிருச்சு. ஆனால் என்ன உங்க ஆத்மாவில அன்னைக்கு மாற்றம் வந்தது? என்னைக்கு அன்னைக்கு என்ன கர்த்தர் உங்களோடு கூட பேசினார்? இப்ப நம்மளை பொறுத்த வரைக்கும் வருஷத்துக்கு ஒரு தடவை பேசிட்டாலே பெரிய விஷயம். இப்போ உங்க பிள்ளைய ஸ்கூலுக்கு அனுப்புறீங்க. அன்னைக்கெல்லாம் ஸ்கூலுக்கு அனுப்பினும் போது எங்ககிட்டலாம் வீட்டுக்கு வந்தோன்னே ஒரு கேள்வி ஒன்று கேட்பாங்க, என்ன சொல்லி கொடுத்தாங்க இன்னைக்குன்னு கேட்பாங்க. அது கேஷுவலாக கேட்குற கேள்வி. ஒவ்வொரு வாட்டியும் நம்ம ஒவ்வொன்று சொல்லுவோம். இப்போ நீங்கள் சொல்லி பாருங்க, இருபது பத்து வருஷம் கழிச்சு ஸ்கூலுக்கு போயிட்டு நீங்கள் வரீங்க, பத்தாவது முடிச்சுட்டு வரும்போது என்ன சொல்லி கொடுத்தாங்க அப்படின்னா ரிங்கா ரிங்கா ரோசா சொல்லி கொடுத்தாங்கன்னா ஒத்துப்பீங்களா? பாபா பிளாக் ஷீப்னா ஒத்துப்பீங்களா? என்னடா இதையே சொல்ற பத்து வருஷமா வேற ஒண்ணுமே சொல்லி கொடுக்கலையா? அவங்க ஒண்ணுமே சொல்லி கொடுக்கல, அதெல்லாம் சரியாகுமா? இன்னைக்கு சபைகள் எப்படி இது? ஒவ்வொரு வாட்டி நீங்க வந்துட்டு போகும்போதும் உங்களுடைய ஆத்மாவுக்குள்ள ஏதாவது ஒரு மாற்றம் இருக்கணும், ஏதோ ஒரு விதத்தில் கர்த்தர் பேசி இருக்கணும், ஏதோ ஒரு இடத்துல ஒரு ஆவிக்குரிய வளர்ச்சி இருக்கணும். எல்லாம் ஏதாவது ஒண்ணு காரியத்தை நீங்கள் தெரிந்து கொண்டாவது போகணும். போகும்போது வேதத்திலிருந்து ஒரு சேஞ்சஸும் இல்லை, வந்தது வந்த வண்ணமா இருக்கு. இல்ல நீங்க வேற சிஎஸ்ஐ காரங்களை போய் திட்டுறீங்க, பாரம்பரிய சபையார், அங்கே ஆவியும் இல்லை அனலும் எல்லாம் உங்ககிட்ட இருக்குதானே, உங்ககிட்ட அத்தனையும் இருக்குல்ல, என்ன மாற்றம் கொண்டு வந்துட்டிய? அவங்ககிட்ட இல்லைங்கிறீங்க, அவங்க பாரம்பரிய சபையார். இப்ப நான் சொல்றேன், அவங்க சிஎஸ்ஐ பாரம்பரியம், நீங்க பெந்தகோஸ்தே பாரம்பரியம். வருவீங்க, அரை மணி நேரம் உட்காருவீங்க, அவங்க மேளத்தை நல்லா அடிக்க அடிக்க நீங்க ஆவியில நிரம்பிங்க, நிறுத்தின உடனே நிறுத்திடுவீங்க. உங்களுக்கு அப்படி ஒரு கனெக்ஷன் இருக்கு, உங்களுக்கும் அவங்களுக்கும் இருக்கு. கொட்டடிச்சா வரத்துக்கு பேர் கொட்டாவி, அடிச்சா வருது, நல்லா இருங்க. அப்புறம் நின்ன உடனே நீங்களும் நின்னுறீங்க, அப்புறம் ரெண்டு பாட்டு பாடுறீங்க, அதுக்கப்புறம் ஒரு முக்கால் மணி நேரம் செய்தி கொடுக்குறாங்க, கேட்குறீங்க. போகும்போது என்ன மாற்றம்? நாங்கள் முப்பது வருஷத்துக்கு முன்னாடி செய்தியை கேட்டு வரும்போது ஒரு சில செய்தியெல்லாம் கேட்டு வரும்போது சபையே அப்படியே ஸ்தம்பிச்சு நிற்கும். அத்தனை பேருக்குள்ளேயும் கர்த்தர் பேசியிருப்பார். அதனாலதான் அந்த ஜென்ரேஷன்ல இருந்து மிகப்பெரிய அளவுல ஊழியக்கார பஞ்சா உருவானாங்க. இன்னைக்கு இன்னைக்கு பாருங்க, நீங்க செய்தி கேட்கும்போது என்ன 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 மாற்றம், இன்னைக்கு என்ன ஆண்டவர் பேசினாரு அப்படின்னு கேட்டா என்னவோ பேசினாரு, நல்லா தான் இருந்துச்சு. இன்னும் கொஞ்சம் பேர் பேசிட்டே போறாங்க கார்ல போகும்போது, பாஸ்டர் என்னப்பா பேசினாரு ஒண்ணுமே புரியல. அவர் கேட்கிறாரு, அவர் சொல்றாரு, வீட்டுக்காரர் அவரு இவருக்கு ஆசாரியர், அவரு அவரு நான் கவனிக்கிறேன், நான் அப்பயே தூங்கிட்டேன். இதை உட்காந்து பையன் கேட்டுக்கிட்டே வரான் பின்னாடி, ஓ சண்டே கிளாஸுக்கு என்ன அனுப்பிட்டு நீங்க ரெண்டு பேரும் தூங்கி இருக்கீங்க அப்படின்ட்டு அவன் சண்டே கிளாஸ் போக மாட்டேங்கிறான். அவன் போனா சொல்றான், இவங்க மட்டும் ஜாலியாக தூங்குறாங்க சர்ச்சுக்கு போய், என்ன போய் அந்த அக்கா கிட்ட விட்டுறாங்கன்றான். சபை இன்னைக்கு அவ்வளோ மோசமான கண்டிஷன்ல இருக்கு. வசன பஞ்சத்தினுடைய உச்சம். இன்னொரு இன்னொரு பக்கம் கள்ள உபதேசக்காரங்கெல்லாம் ஒரு பக்கம் உள்ள, அவன் எது கொண்டு வரானே உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. எது நல்ல உபதேசம் எது கள்ள உபதேசம் தெரிய மாட்டேங்குது. இன்னைக்கு நீங்கள் வந்து டேலண்டோ அல்லது வந்து கொஞ்சம் அட்ராக்டிவாக இருந்தால் உடனே அக்செப்ட் பண்ணிக்கிறீங்க. டேலண்ட்டும் அட்ராக்டிவும் கர்த்தர் கொடுத்தாருன்னு சொல்லிட முடியாது. புரியுதா? இப்போ ஒருத்தர் நல்லா உலகத்துக்கு கீபோர்டு வாசிக்கிட்டு இருந்தார், இங்கே வந்து கீபோர்டு வாசிக்கிறாரு. புரியுதா? இப்போ நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்னா, இந்த கீபோர்டு வாசிக்கிறதுல அவருடைய ஊழியம் அந்த கீபோர்டு ஊழியம் அப்படிங்கிறாங்க. கீபோர்டுன்னு ஒரு ஊழியமே என்ன செய்யலை இல்லை, அது உங்களுக்கு தெரியவும் மாட்டேங்குது. அஞ்சு வகையான ஊழியம் இருக்கு. அஞ்சு வகையான ஊழியத்தில் கீபோர்டும் வாசிப்பாங்க எல்லாரும். அஞ்சு வகையான ஊழியத்தில் ஆராதனையும் செய்வாங்க. இப்போ இந்த ஆளோடைய பிரசங்கம் என்னவா இருக்கும்? அவரு கீபோர்டுல இருந்து வந்தார், அப்படியே எந்திரிச்சு வந்து இங்கே நிற்கிறாரு. அவரை கொஞ்ச நாள் ஆண்டவருக்குள்ள வளரணும், வசனம் கேட்கணும், ஒரு ஊழியக்காரர்கிட்ட இருக்கணும். அன்னைக்கெல்லாம் ஒரு சபையில் எழுந்துச்சு சாட்சி கொடுக்கணும்னா பத்து வருஷம் ஆகும் குறைஞ்சபட்சம். செய்தி கொடுக்கணும்னா இருபது வருஷம் ஆகும். இன்னைக்கு அப்படி இல்லை பாருங்க. நீங்க ரட்சி எங்க ரட்சிக்கப்பட்ட வரீங்கன்றதான் முக்கியம். அவர் நீங்க சினிமா ஃபீல்டில் ரட்சிக்கப்பட்டீங்க, ரட்சிக்கப்பட்ட அன்னைக்கு நீங்க ஊழியக்காரர். ரட்சிக்கப்பட்ட அன்னைக்கு நீங்க என்ன ஆயிடுறீங்க? ஊழியக்காரங்க. எப்படி போடுறான் போஸ்டரு, நடிகர், மனம் திரும்பிய நடிகர். அவர் மனம் திரும்பினாரா இன்னும் தெரியல. அவர் இயேசுவை ஏத்திருக்கிறாரு, ஆண்டவருக்குள்ள ஸ்ட்ராங் ஆனாரா, பரிசுத்தாவின் அபிஷேகத்தை பெற்றாரா, அவர் வாழ்க்கையில மாற்றம் இருக்குதா, இன்னும் அவருக்குள்ள கர்த்தருக்குள்ள ஸ்ட்ராங்கா இருக்கிறாரா? நான் இந்த ஒரு வெறும் சினிமா நடிகர்களை பத்தி மட்டும் சொல்றேன்னு நினைச்சுக்காதீங்க. எந்த ஃபீல்டுல இருந்து வந்தாலுமே உடனே அந்த ஃபீல்டை வச்சுக்கிட்டு, ஓ அப்படியா, நீங்க நல்லா கீபோர்டு வாசிப்பீங்களா, அப்ப நாளையில இருந்து நம்ம சர்ச்சில் வாசிங்க. ஏ அவன் ரட்சிக்கப்பட்டிருக்கான்ல, அவன் முதல்ல மனம் திரும்பிட்டோம். அங்க கீபோர்டு வாசிச்சதுனால இங்க கீபோர்டு வாசிக்கணும்னு அவசியம் இல்லை. அவன் இங்க கர்த்தருக்குள்ள வந்து ஆவியில நிறைஞ்சு மகிமைக்குள்ள வந்தாதான் அவன் தொடர கீபோர்டு மகிமையா இருக்கும். இப்ப நாம டேலண்ட் இருக்குன்னு உடனே என்ன பண்ணிடுறோம், யூஸ் பண்ண. இப்ப அவங்ககிட்ட இருந்து வர்றது பஞ்சம், அவங்ககிட்ட இருந்து வர்றது வறட்சியான சவுண்டு, அவங்ககிட்ட இருந்து வர்றது ஆவிக்குரிய சவுண்டு கிடையாது. எந்த ஃபீல்டுக்குமே நான் சொல்றேன், எந்த ஃபீல்டுக்குமே இருக்கட்டும், அந்த ஃபீல்டுக்குள்ள இருந்து வந்த உடனே யூஸ் பண்ணிடுறது. அப்படியா நீங்க, நான் பெரிய அரசியல்வாதி கிட்ட இருந்து வந்தாங்க, அப்படியா போடு போஸ்டர்ல உடனே கொஞ்சம் அப்படி வைங்க, சர்ச்சுக்குள்ள வைங்க, அவங்க நல்லா வளரட்டும், கர்த்தருக்குள்ள வளரட்டும், வசனத்துல கத்துக்கிட்டோம், நல்லா ஸ்ட்ராங் ஆகட்டும், அதுக்கப்புறம் கொண்டு வந்து மேடைக்குள்ள நிறுத்துங்க. அதுவும் ஆண்டவர் அனுமதி கொடுக்கட்டும். உடனே அவர் என்னவா இருந்தாலும் இம்மிடியட்டா அவருடைய போஸ்டிங்க்கு தான் மரியாதை. இப்போ அவருக்கு மரியாதை இல்லை. அவர் ரட்சிக்கப்பட்டாரான்னு தெரியாது, ரட்சிக்கப்பட்டாரு, ஆனா ஆபி அபிஷேகம் பெற்றாரா, ஞானஸ்நானம் எடுத்துட்டாரா, இல்லை கர்த்தருக்குள்ள வளர்ந்துருக்கிறாரா? மிஞ்சி போச்சுன்னா மூணே மாசம் தான் உடனே தூக்கி மேலே ஏற்றி விட்டுறாங்க. அப்புறம் பாருங்க, மூணு வருஷத்துல அவர் பின்மாற்றம் அடைஞ்சிடுறாரு. அப்புறம் சொல்றது நல்லா தான் வந்துகிட்டு இருந்தார் அவரு, இவர் கண்டுபிடிச்சாரு அவர் நல்லா வந்தார். அப்புறம் அப்படியே பின்மாற்றம் அடைஞ்சு போயிட்டாரு. வசன பஞ்ச காலம், கூப்பிடுறவங்களுக்கும் தெரிய மாட்டேங்குது, ஏத்துறவங்களுக்கும் தெரிய மாட்டேங்குது. அதுவும் இந்த மாதிரி வெளிநாட்டில் இருக்கும்போது விசிட்டிங் பாஸ்டர்ஸ் யார் வந்தாலும் உடனே அவன் நீங்க வீட்டுக்குள்ள வர கூட்டு போயிடுறியா, அவர் யார் என்னன்னா ஒண்ணுமே தெரியாது, கூட்டு போய் உட்கார வச்சுக்கிறது. அவருக்கு வசனமும் தெரியல, ஒன்றும் தெரியல. ஏன்னா என்ன நல்ல ஹீலிங்க்கு கிஃப்டோ அல்லது ப்ராஃபஸி கிஃப்டோ இருந்தா போதும், உடனே உங்களுக்கு வேற ஒண்ணுமே வேண்டாம்.
அவர் அப்படியே எல்லாத்தையும் புட்டு புட்டு வச்சார் தெரியுமா? அவர் அவர் சொல்றாங்க, சாட்சி சொல்றாங்க, புட்டு புட்டு வச்சாரு. கன்னியாகுமரிக்காரராக இருந்திருப்பார், புட்டு புட்டு வச்சிருக்கிறார். சென்னைக்காரராக இருந்தால் இட்லி இட்லியாக தான் வைக்க முடியும், எங்களுக்கு புட்டு வராது. உடனே நான் அவர்கிட்ட கிஃப்டை நான் தப்பா சொல்லலை, கிஃப்ட் ஆப்ரேட் ஆகுறதுங்கிறதுனால அவர் ஆவியில வளர்ந்துட்டார்னு அர்த்தம் கிடையாது. வெறும் வரங்களை வைத்து ஊழியக்காரனை டிசைட் பண்ணாதிருங்கள், வசனத்தை வச்சு டிசைட் பண்ணுங்க. நல்லா வளர்ந்துருக்கிறாரா உட்காந்து பேசுங்க, வசனம் வருதான்னு பாருங்க. கிஃப்ட் போயிடும். நான் சொல்ல, பைபிள் சொல்லுது, தீர்க்க தரிசனம் கூட ஒளிந்து போகும், கர்த்தருடைய வார்த்தை ஒரு நாளும் ஒளிந்து போகாது. நீங்க கொடுக்க வேண்டியது அதுக்கு தான் இம்பார்ட்டன்ஸ். நீங்க தீர்க்க தரிசனம் தீர்க்க தரிசின்ட்டா போதும், முழு குடும்பமும் குப்பரடிச்சு விழுந்துடுறிய. அவர் ஹீலிங் கிஃப்ட்னா போதும், மல்லாக்க விழுந்துடுறிய, அவ்வளோதான். டெலிவரன்ஸ் மினிஸ்ட்ரி மல்லாக்க விழுறது, தீர்க்க தரிசன மினிஸ்ட்ரி குப்பரடிச்சு விழுறது. நீங்க ஒரு வச்சிருக்கீங்க ஒரு அளவு. அல்லேலூயா. கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும், இனிமேட்டு அப்படி செய்ய மாட்டேன்றவங்க அல்லேலூயா சொல்லுங்க பார்ப்போம். பாவி பாவிகளா. பா பாஸ்டர் சொல்றாரு, நான் பொறுப்பு இல்லை. சந்தோஷம், கவனிச்சு கொள்ளுங்கள். இன்னும் வசன பஞ்சம் வரும், இன்னும் நூதனமான உபதேசங்கள் வரும், இன்னும் உலகத்தை குறித்து மட்டும் பிரசங்கம் வரும், உலக ஆசீர்வாதம் மட்டும் வரும், பரலோகத்தை பத்தி கவலையே படாதீங்கன்னு சொல்ற அளவுக்கு வந்துடும், பாவமே இல்லைங்கிற அளவுக்கு வந்துடும். நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நீங்க எப்பேற்பட்ட ஆசீர்வாதத்தை பூமியில வச்சிருந்தாலும், தெரிஞ்சதுதான், தெரியாத விஷயமே இல்லை, வச்சிருந்தாலும் எல்லாத்தையும் விட்டுட்டு தான் மேலே போக போறோம். அது வருகை முந்தினாலும் சரி, மரணம் முந்தினாலும் சரி. அந்த ஆசீர்வாதத்தை யாரும் வேணாம்னு சொல்ல, இப்போ யாராவது சட்டையை வேணாங்கிறோமா? சட்டை வேணும் தானே. செருப்பு வேணாங்கிறோமா? இல்லை நம்ம பைபிள் வேணாங்கிறோமா? இல்லை வேறு எதோ வேணாங்கிறோமா? தேவைகள் எல்லாத்தையும் நம்ம வச்சுக்க தானே செய்கிறோம். ஆசீர் அதுவே ஒரு ஆசீர்வாதம் தானே. இது இல்லாமல் எத்தனையோ பர்சன்ட் மக்கள் இருக்கான், அவைகளுக்கு நடுவில் கர்த்தர் நம்ம கிருபையை வச்சிருக்கிறார். ஆமென். பீரோவை திறந்தீங்கன்னா ஐம்பது புடவை இருக்குல்ல, ஐம்பது ட்ரெஸ் இருக்குல்ல, அதுவே பெரிய கிருபை தானே. அலமாரியை தான் உங்களுடைய வார்ட்ரோப்பை திறந்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சு சட்டை இருக்குல்ல, பத்து சட்டையாவது இருக்குல்ல, பெரிய கிருபை தானே. அதுவே கர்த்தர் கொடுத்த பெரிய கிருபை தானே. அதை நடத்தின தேவன் இன்னும் நடத்த வல்லமை உள்ளவராக இருக்கிறார். You must give importance to the word of God. அதுதான் கடைசி வரைக்கும் நிற்கும். மூணாவதாக அதில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது வாசிங்க, அதே வசனம் ஆறாம் அதிகாரம் எட்டாம் வசனம்.
நான் பார்த்தபோது இதோ மங்கின நிறமுள்ள ஒரு குதிரையை கண்டேன்.
ம்
அதன் மேல் ஏறி இருந்தவனுக்கு மரணம் என்று பெயர்.
ம்
பாதாளம் அவன் பின் சென்றது. பட்டயத்தினாலும் பஞ்சத்தினாலும் சாவினாலும்.
மூணாவது என்ன சொல்லப்பட்டிருக்கு? சாவினாலும் இயற்கை பேரழிவுகள். இயேசு கிறிஸ்து மத்தேயு இருபத்தி நாலுல சொல்லும் போது பூமி அதிர்ச்சிகள் அப்படின்னு சொல்வார். இயற்கை பேரழிவுகளை குறித்து வேதம் சொல்லுது. இந்த இந்த நூற்றாண்டு, அதாவது ரெண்டாயிரத்திக்கு மேல உள்ள காலகட்டங்கள் அதிகப்படியான இயற்கை பேரழிவுகள் நிறைந்த காலம். இந்த பத்து வருஷம் நீங்களே உங்களுக்கே நல்லா தெரிஞ்சிருக்கும். இதெல்லாம் வந்து இங்க பாருங்க,
ஏற்கனவே உலகம் முழுவதும்.
இது சவுண்ட் கட் பண்ணிருங்க, வேண்டாம். இது ஐஸ்லாண்டில் சவுண்ட் கட் பண்ணிருங்க. இது ஐஸ்லாண்டில். ஐஸ்லாண்டு உங்களுக்கு தெரியும், வெறும் பனி நிறைந்த இடம். கிட்டத்தட்ட நாற்பது கிலோமீட்டருக்கு ஊர் எரிஞ்சு போச்சு. எரிமலை வெடிச்சிருச்சு, இன்னும் வெடிச்சிட்டே இருக்கு. இப்ப லைவா போட்டு விட்டுருக்காங்க. அந்த எரிமலை எப்படி வெடிச்சு வெளியே வருதுங்கிறத லைவாவே நீங்க பார்க்க முடியும். ஜனங்கள்லாம் வேற ஊருக்கு போயிட்டாங்க. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரி, இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி ஒன்று ஜப்பான்ல செவன் பாயிண்ட் சிக்ஸ் இருக்கிறதுலே இந்த ஒரு நாலஞ்சு இந்த நாலஞ்சு வருஷத்துக்குள்ள மிகப்பெரிய பூமி அதிர்ச்சி ஜனவரி ஒன்னாம் தேதி ஆரம்பிச்சிருச்சு. இந்த மொராக்கோல ஒன்று நடந்துச்சு. இது ஒரு பெரிய விசேஷ விசேஷம்னா என்ன சொல்ல வரேன்னா, இந்த பூமி அதிர்ச்சி வந்து வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, பூமி அதிர்ச்சி வரும்னு ஒரு கால்குலேஷன் இருக்கும்ல, இந்த எங்கெல்லாம் வரும்னு சொல்லி ஒரு கணக்கு வச்சிருப்பாங்கல்ல, இது பூமி அதிர்ச்சியே வரக்கூடாத பகுதி. அந்த பகுதிக்கு பூமி அதிர்ச்சியே வராது, ஏன்னா அவங்களுடைய கணக்கின்படி வரக்கூடாது. அந்த இடத்துக்கு வந்திருக்குது. அவங்க அதான் சொல்றாங்க, எப்படி இங்க பூமி அதிர்ச்சி வந்துச்சு அப்பனா என்ன அர்த்தம்னா, மனிதனுடைய கணிப்புகளை எல்லாம் தாண்டி நடைபெற்று கொண்டிருக்கிறது. நாம ஒரு அளவுக்கு தான் மனுஷால என்ன செய்ய முடியுது, கணிக்க முடியுது. இப்போ ஒரு சிலர் இன்னைக்கு ஒருத்தர்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது அவர் சொன்னாரு, நீங்க அந்த அவங்க கொடுக்கறதான இந்த டெம்பரேச்சர்லாம் ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்பிடாதீங்க, நிறைய இருக்கும், ஆனா அவங்க குறைவா சொல்லுவாங்க, பேனிக் ஆயிடக்கூடாதுன்னு சொல்றதுக்காக. எது ஒண்ணுமே மனுஷனுடைய கணக்கை தாண்டி என்ன செஞ்சிட்டு இருக்குது, போயிட்டே இருக்குது. ஒரு ஒரு பக்கம் நடந்துகிட்டே இருக்குது. அது பூமி அதிர்ச்சியா இருக்கட்டும், அல்லது வந்து எரிமலை வெடிக்கிறதா இருக்கட்டும். இப்போ ஆப்பிரிக்கால ஒரு பகுதி என்ன செஞ்சிருச்சு, இப்ப உடைய தொடங்கிருச்சு. இன்னொரு பக்கம் பாருங்க, சுனாமிகள் ஒரு பக்கம் போயிட்டே இருக்குது. எல்லா இடமும் நம்ம கண்ணுக்கு முன்னாடி நடந்துட்டு தானே இருக்குது. ஆண்டவர் சொன்ன அத்தனை விஷயங்களும் நம்ம கண்ணுக்கு முன்னாடி என்ன செய்யுது, நடந்து தானே இருக்குது. ஆனா இதை எல்லாத்தையும் நாம ஒரு சம்பவமா மட்டுமே பார்த்துட்டு போயிடுறோமே. இதுக்கு பின்னாடி பைபிள் சொல்லி இருக்குதா? ஆண்டவர் சொல்லி வச்சிருக்கிறாரு, தீவுகள் அகன்று போகும். இப்ப ஆப்பிரிக்கா ரெண்டா உடைஞ்சு போகுது, வானத்துல அடையாளங்கள் தோன்றும். இப்ப பாத்தீங்கன்னா ஐரோப்பா முழுக்க வானம் முழுக்க என்னவாயிருச்சு பாத்தீங்களா? அது பிங்காவும் கிரீனாவும் மாறி சோலார் சுனாமிக்கு ரெடி ஆயிட்டு இருக்குது. இப்ப மிகப்பெரிய சோலார் சுனாமி வரப்போகுதுன்னு சொல்றாங்க. அது இன்னும் சில வருஷங்கள்ல பூமியை பெருமளவுல தாக்கும். அதுக்கு முன்னாடி வர வேண்டிய அடையாளங்கள்லாம் வருதுன்னு சொல்றாங்க. ஆனா இதெல்லாம் வருது. ஆண்டவர் சொல்றார், வானத்தில் அடையாளங்கள் தோன்றும், வானத்தின் சத்துவங்கள் அசைக்கப்படும். இவ்வளவு இருக்குது. ஆண்டவர் சொன்ன அத்தனை காரியங்கள் நடக்குது, இயற்கை பேரழிவுகள் நடக்குது. இப்ப பாருங்க, வெளிப்படுத்தல் ஆறாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்துல, அது ஆறாவது முத்திரையில உள்ளது. ஆனா அதுக்கான ஆயத்தம் இன்னைக்கு ஒரு நியூஸ்ல படிக்கும்போது பார்த்தேன், ஆச்சரியமா இருந்துச்சு. அந்த ஆறாம் அதிகாரம் பன்னிரெண்டு பதிமூணு வசனத்துல, அவர் ஆறாம் முத்திரையை உடைக்க கண்டேன், இதோ பூமி மிகவும் அதிர்ந்தது, சூரியன் கருப்பு கம்பளியை போல கருத்தது, சந்திரன் ரத்தம் போல ஆயிற்று, அத்திமரமானது பெருங்காற்றினால் அசைக்கப்படும் போது அது காய்கள் உதிர்கிறது போல வானத்தின் நட்சத்திரங்களும் பூமிக்கு மேல் வந்து விழுந்தது. அடுத்து என்ன இருக்கு?
வானம்
வானம் சுருட்டப்பட்ட புஸ்தகத்தை போல
போயிற்று.
இந்த வானம் சுருட்டப்பட்ட புஸ்தகம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்போ ஓசோன் லேயர் கொஞ்சம் கொஞ்சமா போக போகுது. ஏற்கனவே டேமேஜ் ஆகியிருந்து இப்போ அதுக்கு கொஞ்சம் திருப்பி ரிகவரி ஆச்சுன்னு சொன்னாங்க. இன்னைக்கு சொல்லியிருக்காங்க, இந்த ஸ்டார்லிங்க் இவர் இருக்கிறார் பாருங்க, எலான் மாஸ்க். எலான் மாஸ்க் எத்தனையோ சேட்டலைட் மேலே விட்டுருக்கிறார். அந்த சேட்டலைட்டோடைய முடிவு காலம் வரும்போது என்ன ஆகுமா, அந்த சேட்டலைட்டை திருப்பி கீழே இறக்க முடியாது. அது அப்படியே வானத்தில் என்ன ஆகுமா, அப்படியே சுத்திக்கிட்டு இருக்குமா. அது அப்படியே டெஸ்ட்ராய் ஆகும்போது அதுலேருந்து வரக்கூடிய கேஸ் என்ன செய்யுமா, ஓசோன் லேயரே காலி பண்ணிடுமா. இப்போ அவங்க சொல்றாங்க ஓசோன் லேயர் முழுவதுமாக அழிவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. காரணம், இது ஒரு மிக முக்கியமான காரணம் இன்னைக்கு சயின்டிஸ்ட் கொடுத்துருக்கிறான். வேதம் சொல்லுது, வானம் சுருட்டப்பட்ட புஸ்தகத்தை போல விலகி போயிற்று. இப்போ ஆண்டவர் சொல்றாரு, நீ நட்சத்திரங்களுக்கு நடுவே உன் கூட்டை கட்டினால் நான் அங்கிருந்து உன்னை விழ பண்ணுவேன். ஒபதியா நாலு. இப்ப சேட்டலைட் ரெண்டாயிரத்தி முப்பதுக்கு மேல கீழே வந்து விழப்போகுது. எத்தனையோ சேட்டலைட் ஸ்டேஷன், ஐஎஸ்எஸ் இருக்கு பாத்தீங்களா, இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷன், கீழே வந்து விழப்போகுது. இவங்க தான் கட்டினாங்க, ரெண்டாயிரத்தி முப்பதுல இருந்து விழும். அவங்களே சொல்லியிருக்கிறாங்க விழதான் போதுங்கிறாங்க. ஆண்டவர் சொல்றாரு, நீ கூட்டம் மேலே ஏறி கட்டினாலும் அது கீழே வந்து விழுங்கிறார். இப்படி ஆண்டவர் சொன்ன ஒவ்வொரு அடையாளங்களும் நடைபெற்று கொண்டுதான் இருக்கு. மிகப்பெரிய அளவில் இயற்கை பேர், அதான் சொன்னேன், வானத்துல இருந்து ஓசோன் லேயர்ல இருந்து இப்ப நீங்க பாக்குற இங்க வரைக்கும் இயற்கை பேரழிவு, பூமி அதிர்ச்சி வரைக்கும் எல்லாம் ஒருமித்து நடக்குது. செவன் பாயிண்ட் சிக்ஸ் தாண்டுது. இப்ப நீங்க பாக்குறதெல்லாம் இப்பவும் சொல்றேன், இதை விட மேலானது தான் வரும், இதை விட பெருசு தான் வரும், இதை விட மோசம் தான் வரும். இப்ப இது எல்லாமே வந்துச்சு, உங்களை ஏதாவது பாதிச்சுச்சா? உங்களை எதுவும் பாதிக்கல. ஆனா உங்களுக்கு இதெல்லாம் தெரியும் தானே. இதே மாதிரி தான் சொல்றேன், இதுக்கு அப்புறமும் வரும். தேவ பிள்ளைகளை கர்த்தர் பத்திரமாய் பாதுகாப்பார். ஆனா எதுக்காக? இவைகளுக்கு நடுவில் நீங்கள் ஆயத்தப்படுவதற்காக. இப்ப நீங்க இதை எப்படி எடுத்துக்கிறீங்க? அங்க வந்துச்சு நமக்கு வரல, சோத்திரம், பிரைஸ் the Lord. அப்ப நீங்க உங்களுக்கு வந்தாதான் ஆயத்தப்படுவீங்கன்னா நம்ம என்ன செய்ய முடியும்? அப்ப ஆண்டவர் அதுக்கு அனுமதி தான் கொடுக்கணும். நம்ம பக்கம் வந்தாதான் சோத்திரம் சோத்திரம் பைங்கன்னா அங்க வரும்போதே சொல்லணும். ராகாப் சொல்றாங்க, உங்கள் தேவன் உங்களுக்கு செய்ததை நாங்கள் கண்டு. அன்னைக்கே அந்த அம்மா ஆயத்தப்பட தொடங்கிருச்சு. அதுதான் சொல்றேன், நமக்கு அங்க நடக்கும் போதே இங்க ஆயத்தப்பட்டுறணும். நம் கண்களுக்கு முன்பாக மிகப்பெரிய அளவுல அந்த நான்காவது முத்திரையில சொல்லப்பட்ட இயற்கை பேரழிவுகள் நடக்கும், நடக்க ஆரம்பிச்சிருச்சு. இதை ஒவ்வொன்றா எடுத்தீங்கன்னா ஒவ்வொன்றையும் பார்க்க முடியறதில்லை. லிபியால நடந்தது, இது உலகம் முழுக்க அத்தனை காரியங்களும் நடக்க பெற தொடங்கிருச்சு.